அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஸ்ரீராமலிங்காபயம் ஸ்ரீராமலிங்காபயம் ஸ்ரீராமலிங்காபயம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் தூக்கத்தை பற்றி சற்று விரிவாகவே பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் உணவை பற்றி பார்க்க போகிறோம். வள்ளலார் நம்மை மரணத்தை கொடுப்பதற்கு நான்கு விதமான காரணிகளை சொல்கிறார். முதல் காரணம் உணவு, இரண்டாவது காரணம் உறக்கம், மூன்றாவது காரணம் நாம் மைதுனம் என்று சொல்லக்கூடிய உடல் உறவு, நான்காவது காரணம் பயம். இந்த நான்கு விஷயங்கள் தான் ஒரு மனிதனை மரணிக்க வைக்கின்றன. நன்றாக மனதில் ஏற்றிக் கொள்ளுங்கள். நாம் உண்ணும் உணவு, நாம் தூங்கும் தூக்கம், நாம் செய்யும் உடலுறவு வாழ்க்கை, உடலுறவு சம்பந்தமாக நாம் தவறான செயல்பாடுகளினால் ஏற்படும் விளைவுகளினாலும் பயம், இந்த நான்கு விஷயங்கள் தான் ஒரு மனிதனை கொல்கின்றன. இதை நாம் மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே நான் தூக்கத்தில் பேசும்போது ஏன் என்ற காரணத்தை சொல்லியிருக்கிறேன். நாம் தவறாக தூங்குவதினால் சுவாசம் வீணாகி போய் அதன் வழியாக அதிகமான சுவாசத்தை இழப்பதின் காரணமாக மரணித்து விடுகிறோம். ஏனென்றால் நாம் தூக்கத்தை விரும்புகிறோம். விரும்பி விரும்பி அறியாமையினால் விரும்பி விரும்பி தூங்கி தூங்கி நாம் மரணத்தை தழுவி விடுகிறோம். அதேபோல் உணவும் நம்மளுக்கு என்ன கொடுக்கிறது? அதுவும் ஒரு விதமான போதையாகிவிட்டது. நன்றாக சுவை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நாம் எப்படி உணவு உண்கிறோம், சுவை குறைவாக இருக்கும் பொழுது உணவு எப்படி உண்கிறோம் என்பதை எல்லோரும் அறிவோம், உங்களுக்கே தெரியும். மிகுந்த சுவையாக இருக்கும் பொழுது நாம் இன்னும் வேண்டும் என்று கேட்டு வாங்கி நமது வயிற்றில் இடம் இல்லை என்றாலும் நிரப்புகின்றோம். சுவை இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு பசியே இருந்தாலும் கூட அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது நொறுக்கு தீனி தின்று சமாளித்து கொள்ளலாம் என்ற நிலைப்பாட்டில்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இது மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுத்தருமா என்றால் பெற்றுத்தராது. நான் சைவத்திலே இருந்தாலும் மூக்கு முட்டை சாப்பிட்டு விட்டு சன்மார்க்கத்திற்கு வந்து பயின்றால் கதையாகாது. மூக்கு முட்டை சாப்பிட்டால் என்ன வரும்? தூக்கம் வரும்.
தூக்கம் வந்தால் என்ன வரும்? நன்றாக தூங்கினால் மரணம் வரும். ஒத்திகை. நான் அந்த ட்ரையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம இங்கே என்ன கவனிக்கணும் அப்படின்னா, உணவு மிக மிக தூக்கத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் சொன்னோமோ, உணவில் மிக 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 ஜாக்கிரதையாக இருங்கள். இன்றைய காலகட்டங்களில் நாம் எப்படிப்பட்ட உணவை உண்கிறோம்? Pizza, burger, finger chips, என்னென்னமோ சொல்லுகிறார்களே, உருளைக்கிழங்கை இது பண்ணி கொடுக்குறாங்கல்ல ஃபிங்கர்ஸ், அது இன்னும் நிறையா ரோட் சைடு ஃபுட்டு நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இது எல்லாம் உண்மையிலே ஆரோக்கியமானவையா? உங்களுக்கே தெரியும் அவையெல்லாம் ஆரோக்கியமற்றவை என்று தெரிந்தும் நாம் ருசிக்காக அதை வாங்கி உண்கிறோம். இது நமக்கு ஆரோக்கியத்தை தருமா? தராது. நாம் தெரிந்தும் இந்த தவறை செய்கிறோம். உடம்பை பற்றி அக்கறை நம்மளுக்கு இருந்தால் இதை செய்வோமா? இந்த உடம்பை முதலில் நான் தயவுடன் இருக்க வேண்டும், தயவுடன் இருக்க வேண்டும் சொல்லுவது, தயவு நம்மளுக்கே, நமது உடம்புக்கே தயவு தேவைப்படுகிறது. முதலில் தயவுடன் நான் எனது உடம்பை பார்க்க வேண்டும். எனது உடம்பையே நான் தயவோடு பார்க்கவில்லை. போனால் போது என்னத்தையோ ஒன்றை போட்டு உள்ளே ஏற்றுறான் ஆட்ரா அப்படின்னு எல்லாத்தையும் உள்ளே ஏற்றிக்கிட்டு இருந்தால் தயவு இங்கே போயிடுச்சு. அப்புறம் நான் எப்படி போய் மற்றவங்கெல்லாம் தயவோடு இருங்க தயவு விடுங்கன்னு சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. முதல்ல தயவு என்னுடைய உடம்பு, இது வந்து என் உடம்பு நான் பொண்ணோட பார்த்தா தான் என் உடம்புக்குள் உள்ள ஒவ்வொரு ஆன்மா என்னை விட்டு வெளியே போகாது. நான் உடம்பு என் உடம்பு போயிடுச்சுன்னா அந்த ஆன்மா வெளியே போயிடும். வெளியே போய் அப்புறம் வேறு ஒரு பிறவி வேறு ஒரு இடத்துல போய் அது எப்படி பிறக்குமோ அது தெரியாது. ஸோ இதில் வந்து உணவில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த தவறான உணவு பழக்கங்களினால் இன்றைக்கு வந்து எவ்வளோ விதமான கோடிக்கணக்கான நோய்கள், மக்கள் எல்லாம் நோய்கள் அவதிப்படுவதற்கு காரணம் என்ன? உணவு தானே. உணவில் இப்போ என்னென்ன இருக்குது? கொழுப்பு சத்து நிறைந்த உணவு, அதிகமான சுகர் உள்ள உணவு, ஹார்ட் அட்டாக்கை வர வைக்க கொண்டிருக்குன்னு ஸ்பெஷல் ஃபுட்டெல்லாம் இன்றைக்கி இருக்குது. இந்தந்த உணவுகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் வந்துடும்னு சொல்லியே கொடுக்கலாம். அந்த மாதிரி உணவுகள் எல்லாம் இன்று இதை பற்றி நான் உங்களுக்கு அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை. இதை நாம் தெரிந்தும் அதுதான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். அப்பொழுது வள்ளலார் என்ன சொல்கிறார்? அவர் சொல்லும் உணவுகள் எல்லாம் மிக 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 சீப்பான, ரொம்ப சாதாரணமாக செலவே இல்லாத உணவுகள். முருங்கைக்காய் சாப்பிட சொல்கிறார், கத்திரிக்காய் சாப்பிட சொல்கிறார், அவரைக்காய் அவரைக்காய் சாப்பிட சொல்கிறாரு, வாழைக்காய். சார் இது எல்லாமே மிக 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 சாதாரணமாக கிடக்குது. இதை வந்து நமக்கு மற்ற காய்கறி எதையுமே சாப்பிடாதப்ப வேணான்றார். உருளைக்கிழங்கெல்லாம் அங்கிட்டு கொண்டு போய் தூக்கி போட்டுருங்கன்றார். இன்றைக்கி அதைத்தான் நீங்கள் வந்து ஃபிங்கர் சிப்ஸுன்னு சொல்லிட்டு போட்டு வாங்கிட்டு, என்னது இந்த லேஸு சிப்ஸு இதெல்லாம் போட்டு அதை ருசியாக போட்டு அது என்னென்னமோ மேலே போட்டு பவுடரை போட்டு அதுக்கு கூட குடிக்கிறதுக்கு என்னது குளிர்பானம். ஆஹா எப்படி சூப்பர்.
அவர் சொல்லுவது இதில் எல்லாம் இரும்பு சத்து உள்ள பொருட்களை சொல்கிறாரு. பாருங்கள், அங்கேயும் சூடு. அவர் சொல்லும் உணவு எல்லாம் சூடு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், வாழைக்காய், முடிஞ்சு போச்சு. கீரை வகைகள் சாப்பிடுங்க. அதுலேயும் சில கீரைகள்லாம் பரிந்துரைக்கிறார். பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடுங்க, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரைலாம் இருக்குது. முருங்கைக்கீரை அவ்வளோதான், வேறு என்ன? கீரை வச்சு சாப்பிடு. ஒரு நாள் கூட்டு வச்சு சாப்பிடுங்க, ஒரு நாள் குழம்புல போடுங்க. இந்த காய்கறிகளில் சாப்பிடுங்க. வேறு எந்த காய்கறியும் பரிந்துரைக்கலை. சீரக சம்பா அரிசியை பயன்படுத்த சொல்கிறார். வேறு அரிசியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க இதை, ஏன்னா அது சூடு. காலை உணவு கூடாதுன்றார். இன்றைக்கி சயின்ஸ் என்ன சொல்லுது? காலைல நீ சாப்பிடலைன்னா உனக்கு தலை சுற்றி கீழே விழுந்துருவ. எல்லாம் தவறு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நான் பண்ணலை, நான் பண்ண போகிறேன். பண்ணும்போது நம்மெல்லாம் சேர்ந்து பண்ண போகிறோம். நீங்களும் என் கூட வர போகிறீங்க. உங்களை எல்லாம் நான் விட போகிறதில்லை. நீங்கள் எல்லாம் நாம் எல்லாம் சேர்ந்து பயணிப்போம். இது வந்து பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய மாற்றம் இல்லை. நான் இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா அவுட்லைனாக சொல்லிக்கிட்டு வரேன். நம்ம எல்லாம் ஒரு டீம் ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பயன்பாட்டு கொண்டு வருவோம். இன்றைக்கி காலையில் நான் எங்கள் வீட்டில் இதை செஞ்சேன், அது மாதிரி நம்ம எல்லாமே சேர்ந்தே கூட ஒரே மாதிரி செஞ்சு என்ன அனுபவங்கள் வருதுன்னு ஷேர் பண்ணலாம். இதெல்லாம் அந்த மாதிரிலாம் எண்ணங்கள் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு பயன்பாட்டு முறையில் இதை கொண்டு வரலான்னு இது பண்ணுறேன். அதுக்காக நான் எதுவுமே பெருசாக இதெல்லாம் பண்ண போகிறதில்லை. ஏன்னா அதில் போய் நான் டிசைன் பண்ணிவிட்டு உங்களை வந்து இழுத்து கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. என்னுடைய கருத்துக்கள் என்ன சொல்லணுன்றதை நான் வந்து சொல்கிறேன். இதெல்லாம் நடக்கும். நம்ம பாசிட்டிவாக சும்மா இந்த அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு அந்த வாழ்க்கையே உழண்டுக்கிட்டு சாப்பிட்டோம், இது பண்ணேன், அங்கே போனேன், சுற்றுனேன், பேசினேன், சொன்னேன், அப்போ கடைசியில் என்ன இருக்குது, போய் சாக போகிறோன்னு பார்த்ததுனால முயற்சி பண்ணுவோம். வள்ளலார் தான் சொல்லியிருக்காருல்ல, வாங்க சாகாதவனே சன்மார்க்கின்னு சொல்லியிருக்காரு. நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுறேன்றாரு. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெரும் ஜோதின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எதுக்கு நம்ம பயப்படணும்? அவர் சொன்ன உணவு என்ன, நம்ம என்ன இதாக பண்ண சொன்னார்? இந்த காய்கறிகள் வாங்கி சாப்பிட மாட்டோமா? வெறும் 20 ரூபாய்க்கு மார்க்கெட் போனீங்கன்னா வாங்கிட்டு வந்துடலாம். அருமையாக வச்சு சாப்பிட்லாம். சீரக சம்பா அரிசி வச்சு சாப்பிடுங்க. மீதி நேரமெல்லாம் கடவுளை அவரை நினச்சிக்கிட்டே இருப்போம். என்ன எவ்வளோ விஷயங்கள் வருது. அவர் ஒரு மணி நேரமாக நினைப்போம், ஆனால் ஒரு நிமிஷமாக நினைப்போம் கடவுளை. ஸோ உணவு முறைகளில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. இந்த உணவு வந்து தவறான இருந்ததுன்னா நம்ம எந்த யோகங்கள் எந்த தியானங்கள் பண்ணியும் எந்த பிரயோஜனமும் இல்லை. உணவு முறைகளில் வந்து குறையணும். ஆகாரம் வந்து அரை அரை வயிற்றுக்கு தான் சாப்பிட்ணும். நல்லா இருக்குன்னு சொல்லி ஃபுல் கட்டு கட்டிங்கன்னா போச்சு. ஆகாரம் அரை, தூக்கம் அதுலேயும் பாதி, கால் 3 மணி நேரம் தான் தூங்க சொல்கிறாரு. இப்போ இன்னும் சன்மார்க்கில் அதி தீவிரமாக போனதுக்கப்புறம் 1 மணி நேரம், இன்னும் அதிகமாக போகும்போது 0.
அடுத்து வந்து மைதுனம். மைதுனம்னா என்ன? செக்ஸ். நீங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நம்ம இருக்கிறோம். 16 நாளைக்கு ஒரு முறை தான் நீங்கள் உடல் உறவு வைத்துக்கொள்ள வேண்டும். 16க்கு மேலே வந்து அதுவாகவே ஆபாசமாக கழிந்துவிடும். 16 டேஸ்க்கு ஒரு தடவை தான். அதுக்கு முன்னாடிலாம் இருந்ததுன்னா ஒரு வாரம் அப்படிலாம் வச்சுட்டிங்கன்னா அதமம்னு சொல்கிறாரு, உடம்பை பாதிக்கும். ஏன்னா நம்மளுக்கு இந்த சக்தி வந்து விரயமாக்கக்கூடாது. அதை பற்றி நம்ம ஒரு டீப்பாக பேசுவோம். இப்போ ஒன்று நான் இப்போ வந்து தூக்கத்தில் வந்தேன், அடுத்து உணவுக்கு வந்தேன், அடுத்து அதை பற்றி ஒரு டாபிக் இருக்குது. அதில் வந்து உடல் உறவு முறையில் என்னென்ன முறைகளிலெல்லாம் நாம் வந்து அந்த உடல் உறவையே யோகமாக மாற்றலாம், தியானமாக மாற்றலாம். இதே தான் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அது எப்படிலாம் பண்ணணும் அவரே சொல்லியிருக்காரு. எந்தெந்த முறைகளிலெல்லாம் சுவாசத்தை வெளியே விடாமல் நாம் உடல் உறவு கொள்வது என்பதை பற்றி பேசியிருக்கிறார். இதெல்லாம் பேசலாம், எல்லாமே சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ்டு. அதில் போகும்போது நம்ம தேக ஆரோக்கியத்திலேயே, அதனால தான் இல்லறத்துல இருந்து நீங்கள் வெளியே போகணான்னு சொல்கிறார். சொல்லு பாருங்கள், நான் சொல்லிட்டு வர கருத்துக்கள் எல்லாம் மேம்போக்காக இருந்தாலும் உள்ளே வந்து டீப் மீனிங் இருக்குது. எல்லாத்தையும் நான் லிங்க் பண்ணிட்டு தான் வர்றேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு தெரியும், நான் மேலே மேலே அப்படியே டச் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே வர்றேன். இன்னும் டீப்பராக, ஏன்னா டீப்பராக நான் போனேன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். நான் சொல்லிட்டு வரும்போது ஒரு அவுட்லைன், ஓஹோ இது ஏதோ சொல்ல வரான்டா அப்படின்றது உங்களுக்கு இப்போ ஒரு ஐடியா கிடைக்கும். இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தூண்டுதலை உண்டாக்கி நான் இன்னும் நிறைய எதிர்பார்க்குறேன் உங்கள்கிட்ட இருந்து. யாருமே வந்து கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. சும்மா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எஸ்ன்னு பண்ணுங்கள், ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். நான் வரேன்னு ஒரு ஆள் கை கொடுங்க. இன்னும் வீடியோ எப்படி வருதுன்னு பாருங்கள். நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு பாடலை மட்டும் பாடிவிட்டு உணவை பற்றி வள்ளலார் பாடின அந்த பாடை பார்த்துட்டு உணவை பற்றி அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பராக சூப்பராக பேசுவோம். இந்த பாடல் பாருங்கள், சூப்பரான பாட்டு பாருங்கள். உணவை பற்றி பேசுவோம். சோற்றிலே விருப்பம் சூழ்ந்திடில் ஒருவன் துண்ணு நல் தவம் எல்லாம் சுருங்கி ஆற்றிலே கரைத்த புலி எனப் போம் என்று அறிஞர்கள் உரைத்திடல் சிறிதும் போற்றிலேன். உன்னை போற்றிலேன் சுவையில் பொருந்திய காரசாரஞ்சேர் சாற்றிலே கலந்த சோற்றிலே ஆசை வைத்தேன் என் செய்வேன் எந்தாய். பாருங்க, காரசாரமான சோத்துல ஆசை வச்சானே நடக்கும். ஆற்றுல புளியை கரைச்சா என்ன ஆகும்? ஆற்றுல புளியை கரைச்ச கதை. ஸோ இந்த சிந்தனையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் உணவை பற்றி இன்னும் சிறப்பாக பேசுவோம். உங்கள் பொன்னான ஆதரவிற்கும் என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு உங்களுக்கும் வள்ளல் பெருமானின் பெருங்கருணையை மனதில் இருத்தி உங்களெல்லாம் அனைத்து வித பாக்கியங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல பெருங்கருணையான வள்ளல் பெருமானை போற்றி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.